நிச்சயமாக வந்து இதை சோழன் கண்டிப்பாக எதிர்பார்க்கல அப்படிங்கிறதான் அவரும் சொல்கிறார். ஒரு விஷயம் நம்ம கிடைக்காதுன்னு நினைக்கும் போது நம்ம நிறைய பொய் சொல்லுவோம், ஆனால் கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது சொன்ன பொய்யெல்லாம் நமக்கு எதிராக வந்து நிற்குங்கிறதான் அவரோட பெரிய பயமாக இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சேரன், பாண்டியன், பல்லவன்லாம் சேர்ந்து வீட்டை சீரியல் லைட்லாம் வச்சு ஏற்பாடுகள் பண்ண நடேசனுக்கு விஷயம் தெரிஞ்சுன்னா அவரே ஷாக் ஆகிறாரு. ஏதோ ஏமாத்து வேலை பண்ணியிருக்கான் நம்ம பையங்கிறது மட்டும் அவருக்கே தெளிவாக தெரியுது. இந்த எல்லா சம்பவங்களுக்கும் இடையில மனோகர் வீட்டுக்கு போய் தலைமுழுகிறாரு நிலா. இதுக்கப்புறம் வந்து அவள் கிடையவே கிடையாதுன்ட்டு இந்த சூர்யா வேற ஓடி போயிட்டா, அவ இந்த பையனோட தான் ஓடி போயிட்டான்னு ஃபோட்டோலாம் காமிக்க அவங்க அம்மா ஏதோ புதுசாக ஷாக் ஆகிற மாதிரி ஷாக் ஆகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கா அவ மனசில் அப்படின்ட்டு அந்த பொண்ணு திருப்பி திருப்பி சொல்லும் போது காது கொடுத்து கேட்காதது அவங்க தான். அவங்க அம்மாட்ட அத்தனை தடவை சொன்னாங்க, சீ வெக்கப்படாத அப்படின்னாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் ஒரு பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு. இப்போ நிலாவும் சோழனும் இடத்த நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. நெருங்கும் பொழுதே வந்து நிலாவுக்கு எல்லாமே இன்னும் விளையாட்டுத்தனமாக தான் இருக்குது, இன்னும் அவங்களுக்கு புரியவும் இல்லை. ஆனால் சோழன் ஏமாத்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் இப்போ இறங்கினதுக்கு பிறகு இங்கே ஏகப்பட்ட ட்ராமாக்கள் அடுத்தடுத்து நடக்க போகுதுங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ எப்படி பார்த்தாலும் Ayyanar Thunai சீரியல் இதுக்கப்புறம் வந்து பரபரப்பாக போகிறதுக்கான பல காட்சிகள் இருக்குது. என்னைக்கு அவர் இவர் சோழன் ஃப்ராடு பண்ணாருன்னு தெரிஞ்சு அடி வாங்க போகிறாருன்னு தெரியல. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.